சமத்துவம் சமத்துவம் அப்படின்னு பேசுறீங்க. சமத்துவம்னா என்ன? சமத்துவம் என்றால் சம உரிமை, ஈக்குவல் ரைட்ஸ், அனைவருக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஒர்க், சம வாய்ப்புகள் அளிப்பது. மரியாதையிலும் சமம், ஒரு சுயமரியாதையில் சமம் வேண்டும், ஈக்குவல் செல்ஃப் ரெஸ்பெக்ட். இதைத்தான் சமத்துவம் என்று சொல்கிறார்கள். இந்த சமத்துவத்தை தான் நாம் இலக்காக வைத்து போராடி வருகிறோம். சரி, சமூகத்தின் சமத்துவத்தின் அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தின் முன் சமம், அதாவது எவரும் சட்டத்திற்கு முன் மேலாகவோ கீழாகவோ இருக்க முடியாது. சம உரிமை, ஜாதி, மதம், பாலினம், தொழில், ஏழை, பணக்காரன் என்று வேறுபாடு பார்க்காமல் அனைவரையும் மதிப்பது. கல்வி, வேலை, சொத்து, அரசியல், அரசு சேவைகள் போன்ற அனைத்திலும் சம பங்கு இருக்க வேண்டும். சம வாய்ப்பு, ஒருவரின் திறமைக்கேற்ற சம வாய்ப்பு வேண்டும். இதற்காக தான் நாங்கள் போராடி வருகிறோம். இதை தான் இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 14லிருந்து 18 வரை இதை தான் சொல்கிறாங்க.